குற்றாலம் குளிக்க வரீங்களா இல்லை குளிக்கிறதுக்காண்டி பிளான் பண்ணியிருக்கீங்களா? எந்தெந்த அருவியில் எந்த மாதிரி தண்ணி விழுது, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குன்னு உடனேக்கு உடனே தெரிஞ்சுக்கணுமா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதே மாதிரி பெல் ஐக்கானையும் அமைக்கி ஆளுங்கிற பட்டனையும் அமைக்கி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் கைக்குள்ளேயே வந்து சேர்ந்துடும். புலி அருவி சனிக்கிழமை காலையில் கூட்டம் அதிக அளவில் உள்ளூர் மக்கள் தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கோயிலுக்கு மின்புறம் நடுமத்தியில் மட்டும் தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இது கோயிலுக்கு பின்புறம் பிரதான தடம். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. குற்றாலம் பகுதியில் கொஞ்சம் மழை குறைஞ்சதுனால புலி அருவியிலும் கொஞ்சம் நீர் வரத்து குறைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Courtallam main bus stand, main அருவிக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ இங்கேயும் அதிக அளவு கூட்டம் இல்லை, ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்குது. இது அண்ணாச்சிலை, இந்த பகுதியிலையும் அதிக அளவு கூட்டம் இல்லை. அடுத்ததான் நம்ம மேட்டு கார் பார்க்கிங் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ணாச்சிலையிலேருந்து நேராக உள்ளே வரோம்ல அந்த பார்க்கிங்கு. ஸோ அதிக அளவு இல்லை, கொஞ்சம் நார்மலான ஒரு கூட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக கோவில் சன்னதியை பார்ப்போம். குற்றாலநாதர் கோவில் இதுதான். இதுலேயும் அதிக அளவான கூட்டங்கள் இல்லை. பாருங்க, கொஞ்சம் ஃப்ரீயாகவே தான் இருக்குது. இந்த பகுதியிலலாம் அதிகமாக ஆள் நடமாட்டம் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பெண்களும் ஆண்களும் சரிக்கு சமமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தோடு வந்த சுற்றுலா பயணிகளை விட அதிக அளவு குரூப்பாக வந்தவங்க தான் இருக்காங்க. ஆம்னி பஸ்களில் வரவங்க தான் அந்த குரூப்பாக வரவங்க. ஸோ கார்களில் வரவங்க கொஞ்சம் குறைஞ்ச அளவு தான் இருக்காங்க. தண்ணி அற்புதமாக விழுந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆண்களை உள்ளே வேற போய் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அதிக அளவு தண்ணி வந்தால் உள்ளே வர குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஓரத்தில் குளிச்சுட்டு வரது மாதிரி தான் இருக்கும். கூட்டம் குறையா இருக்குனாக்கல வரிசையில் நிப்பாட்டலை, எல்லாருமே அவங்கவுங்க விருப்பம் போல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களும் அதே போல தான் வரிசை இல்லாமல் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களையும் உள்ள வர குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. நல்லாவே குளிக்கலாம் இந்த மாதிரி நேரங்களை பயன்படுத்தி. சனி ஞாயிறு அதிக அளவு கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்த்தது. ஆனால் இந்த சனி வந்து அதிக அளவான கூட்டம் வரல. அடுத்ததாக இது சிற்றருவி. இது மெயின் அருவிக்கு பக்கத்திலே இருக்கு. இங்கே காலையில் ஏழு முப்பதுக்கு திறப்பாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு டு ஆறுக்குள்ளே அடைச்சிருவாங்க. ஸோ இங்கேயும் குளிக்கலாம், நல்லாவே இருக்கும். இங்கே கொஞ்சம் என்ன பத்து ரூபா ஒரு ஆளுக்கு கட்டணம். ஃபோன்பே வசதியும் இருக்குது. இது ஆண்கள் பகுதி. இதே மாதிரி பெண்கள் பகுதியிலையும் தண்ணி வருது. அந்த பரமாக இருக்குது. அது டிக்கெட் கவுண்டருக்கு பின்னாடி. இது ஐந்தருவி பார்க்கிங் கட்டணம் செலுத்தக்கூடிய இடம். இங்கே தான் ஆம்னி பஸ்களெல்லாம் நிப்பாட்டிட்டு இங்கேருந்து நடந்து போகணும். ஒரு அரை கிலோமீட்டரு போனால் தான் உங்களுக்கு ஐந்தருவியை ரீச் பண்ண முடியும். ஸோ காரில் த்ரீ வீலர் டூ வீலரில் வரவங்க அருவிக்கரை வர போகலாம். இது பெண்களுக்கு இலவச பஸ்ஸு. இது மெயின் அருவி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வருது ஐந்தருவிக்கு. ஸோ இதனால கொஞ்சம் ஆட்டோக்கார நண்பர்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க இலவச பஸ்ஸு விட்டதுனால. பார்க்கிங் ஓரளவுக்கு இருக்குது, கார் பார்க்கிங்கு. சுற்றுலா வந்த பயணிகள் தான் கொஞ்சம் குறைஞ்ச அளவு இருக்காங்க ஐந்தருவியை பொறுத்தளவுக்கு. அருவி நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
இங்கேயும் அதே போல் உங்களுக்கு பழைய குற்றாலம் காலையில் ஏழு மணிக்கு திறப்பாங்க. சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எட்டு மணிக்கு அடைக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கனாக்கில். ஐந்தருவியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் குறையாவே இருக்குது. ஆண்கள்லாம் ரொம்பவே இடையூறு இல்லாமல் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களும் அதே போல தான். ஆனால் எல்லாருக்குமே தண்ணியே அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் குற்றாலம் உங்கள் குற்றாலம் குட்டி அனைத்து அருவியும் தினமும் உடனே ஒன்று உங்களுக்கு குற்றாலம் நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அதேமாதிரி ஆளுங்கிற பட்டனையும் அமைக்கி பெல்லுங்கிற பட்டனை அமைக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே ஒன்று நோட்டிஃபிகேஷன் உங்கள் கைக்குள்ளேயே வந்து சேர்ந்துடும். குற்றாலம் நிலவரம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே முடிவு பண்ணலாம் எந்தெந்த அருவியில் எந்த மாதிரியான தண்ணி வருது, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குன்னு.